ஸ்டெர்லைட் ஆலையை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸை அவங்க வந்து பொலிட்டிக்கலாக அணுக தொடங்கினாங்க ஆரம்பத்துலேருந்தே. ஏன்னா இந்த போராட்டமாகட்டும், அதுக்கப்புறம் நடந்த துப்பாக்கிச் சூடாகட்டும், இது எதுக்குமே நாங்கள் டைரக்டாக பொறுப்பு கிடையாது, இது எல்லாமே அரசியலாக்கப்பட்டிருக்குது. ஏன்னா இத்தனை வருஷமாக இயங்கக்கூடிய எங்களுடைய ஆலை மீது சரியாக தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில், ஆனால் இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் வாதங்களை டைரக்டாக உச்சநீதிமன்றத்தில் வைக்க முடியாது, அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதுனால அவங்க இன்டைரக்டாக வந்து அதைத்தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து மீண்டும் மீண்டும் அரசியலாக்கப்படுது, எங்களுடைய ஆலையில் மூலிமா இவ்வளவு கோடி ரூபாய் அரசுக்கு வருமானம் வருது, நாங்கள் இத்தனை லட்சம் பேருக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குறோம், இத்தனை கோடி ரெவன்யூ நாங்கள் ஈட்டுறோம், லோக்கலில் இருக்கக்கூடிய இத்தனாயிரம் குடும்பங்கள் எங்களால் வந்து பலனடைகிறாங்க, எங்களுடைய ஆலை மூடப்பட்டுச்சுன்னா இந்தியாவில் எந்த அளவுக்கு காப்பர் உற்பத்தி பாதிக்கப்படும், எந்த அளவுக்கு காப்பர் உற்பத்தியில் எங்களுடைய கம்பெனி பயன்படுது, இது மற்ற நிறுவனங்கள் போட்டியாக எங்களுக்கான செயல்பாடுகளாக இருக்குது, நாங்கள் எந்த இடத்துலையுமே இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் நார்ம்ஸ் எதையுமே நாங்கள் மீறலை அப்படின்றத மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதில் எஸ்பெஷலி அவங்க எங்கே போனாங்கன்னா எலெக்ஷன் நடக்கக்கூடிய சமயம் அப்படின்றத வந்து, ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஆண்டுகளில் எலெக்ஷன் வர இருந்தது அப்படின்றதுனாலையும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருந்தனாலையும் அதை மீண்டும் மீண்டும் அவங்க வலியுறுத்திக்கிட்டே இருந்ததை வந்து இந்த கேஸில் முக்கியமாக பார்க்கப்பட்டது. ஒரே ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. எங்களுடைய ஆலை இந்த மாதிரியான சுகாதார சுற்றுச்சூழல் சீர்கேட்டை ஏற்படுத்துது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கான அரசுக்கிட்ட அறிவியல் ஆய்வுகள் எதுவுமே இல்லை, அவங்கக்கிட்ட எந்த ஒரு டெக்னீஷியன்ஸுமே கிடையாது, சும்மா வெறுமனே சொல்கிறாங்க அப்படின்றத வந்து சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தை அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்டோடைய ஈகோவையும் ஹர்ட் பண்ணுச்சு. அட் the same time கவர்மெண்ட்டுடைய அவங்களுடைய ஒரு குறையாக இவங்க சுட்டி காட்டிட்டாங்க, அது எப்படி ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட நிபுணர்கள் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த தருணத்தில் தான் ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான விஷயமா இந்த வழக்கு மாற தொடங்குச்சு.